Hi and welcome to Geetha's Kitchen Tamil. பொதுவாகவே கோயில்களில் கொடுக்கக்கூடிய சக்கரை பொங்கல் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்ட் அண்ட் டேஸ்டியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு சக்கரை பொங்கல் எப்படி நம்ம வீட்டிலேயே செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். இந்த சக்கரை பொங்கல் செய்கிறதுக்கு நான் ஒரு கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதே கப்பில் அரை கப் பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த அரிசி பருப்பு ரெண்டையுமே தண்ணி ஊற்றி அலசி வச்சிடலாம். ஒரு குக்கரில் ஒரு கப் அரிசிக்கு மூணு கப் தண்ணி சேர்க்கணும். இப்போ நம்ம அரிசி பருப்பு சேர்த்து ஒன்றரை கப்பு எடுத்துருக்கோம். அதனால் நாலரை கப்பு தண்ணி சேர்க்கணுங்க. அதில் ஒரு கப்பு மட்டும் பால் சேர்த்துக்கிறேன். மீதி மூன்றரை கப் வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறேன். இதுதான் கரெக்டான மெஷர்மெண்ட். இப்படி பண்ணும்போது உங்களுக்கு நல்லா சாஃப்டாக குழைவாக வரும் பொங்கல் நமக்கு. இப்போது இதில் நம்ம அரிசி பருப்பு அலசி வச்சுருந்தாலே அதை நான் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு கால் ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். சால்ட் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரில் மூடி போட்டு நம்ம ஒரு அஞ்சு விசில் வரைக்கும் வச்சுக்கலாம். இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போது ஒரு பேனில் வெள்ளைப்பாகு காய்ச்சிக்க போகிறேன். ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் வெல்லம்ன்ற விதத்தில் நான் ரெண்டு கப் வெல்லம் எடுத்திருக்கேங்க. இதில் நம்ம அதே கப்பில் அரை கப் அளவு தண்ணி சேர்த்து பாகு காய்ச்சிக்கலாம். இது கூட ஒரு அஞ்சு ஏலக்காய் வந்து தட்டி வச்சுருக்கேன், அதையும் நான் சே சேர்த்துக்கிறேன். இப்போ அந்த வெல்லம் கரையிற அளவுக்கு நம்ம பாகு காய்ச்சினால் போதும். ரொம்ப திக்கான பாகு தேவையில்லை. இப்போது வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. ஒரு கொதி வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ குக்கர் நான் ஓப்பன் பண்ணிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா நான் அந்த வெள்ளைப்பாகு காய்ச்சிருந்தேன் இல்லையா, அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது ஒரு சைடு மீடியம் ஃப்ளேமில் அப்படியே மிக்ஸ் ஆகிட்டு இருக்கட்டும். நம்ம இப்போ தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் ஐம்பது எம்எல் நெய் சேர்த்துருக்கேன். நெய் நல்லா சூடானதும் ஒரு கைப்பிடி முந்திரி பருப்பு, ஒரு கைப்பிடி தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் வந்து துருவியும் சேர்க்கலாம். நான் இன்றைக்கி சின்ன சின்ன பல்லாக வந்து சேர்த்துருக்கேன். இந்த தேங்காய் முந்திரி ரெண்டுமே வந்து நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இது கூட ஒரு கைப்பிடி திராட்சையும் சேர்த்துக்கிறேன். தேங்காய் முந்திரி திராட்சை இது மூணுமே நெய்யில் நல்லா வறுத்துக்கலாம்.
இப்போது நம்ம தாளித்து வச்சுருந்த இந்த முந்திரி திராட்சையை பொங்கலை சேர்த்துடலாம். இப்போ ஓரளவுக்கு திக்காக இருக்குது. ஸோ இந்த பதத்தில் நம்ம வந்து தாளிப்பு ஆட் பண்ணிக்கலாம். நெய் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் Pongal, நமக்கு வாசமாகவும் இருக்கும். இப்போ நீங்கள் இந்த முந்திரி திராட்சை சேர்க்கும்போது உங்கள் வீட்டில் பச்சை கற்பூரம் இருந்தது அப்படின்னா நீங்கள் ஒரு பிஞ்சுக்கு குறைவாக கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அந்த வாசனை வந்து இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். இந்த கோயில்களில் கொடுக்கக்கூடிய அந்த ஒரிஜினல் சக்கரை பொங்கல் அந்த டேஸ்ட் அந்த ஃப்ளேவர் வந்து கிடைக்கும் உங்களுக்கு. அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும் சக்கரை பொங்கல். ரொம்ப திக்காவோ இல்லை ரொம்ப வாட்டரியாவோ இருக்கக்கூடாது. இப்போ இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது உங்களுக்கு ஆறுனோடனே வந்து ஓரளவுக்கு திக்காக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப கல் கல்லாக ஆகி போயிடும். ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. அருமையான சூப்பரான சக்கரை பொங்கல் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த முறையில் இதே அளவுகளோடு செய்யும்போது நம்ம கோயில்கள்லாம் கிடைக்கக்கூடிய சக்கரை பொங்கல் நம்ம வீட்டில் ஈஸியாக வீட்டிலேயே செஞ்சிடலாம். ஸோ இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். அண்ட் thanks for வாட்சிங். பாய்.